சங்கி வருதா பள்ளிக்கூடத்துல? தூங்கிடு சரணிய மடியில எடுத்து வைல.
இல்ல, இல்ல, மூச்சு இருக்குது.
தொட்டுறாதீங்க நீங்களா?
இல்ல, இல்ல, இருக்குது, இருக்குது.
கொஞ்சம் தண்ணி.
ஆச்சு. ஆ, இருக்குது, இருக்குது. ஆச்சு, ஆச்சு.
காலைல உதறிச்சு போ. எல்லா காலையும். தங்காளி, புறத்தங்காளி எல்லாம் உதறி கொம்பெல்லாம் அடிச்சுது.
வயிறு நல்லா மேல போய் போய் வந்ததெல்லாம் நின்னு போச்சு இப்போ.
நின்னு போச்சு.
வயிறு பொசு பொசுன்னு மேல போயிட்டு வந்ததெல்லாம் நின்னு போச்சு.
மச்சான். ஆச்சு.
நல்லா வாங்க, பார்க்கலாம் வாங்க.
போய் பாருங்க.
அங்க எங்க? அந்த மாதிரி வச்சு அந்த வர சொல்லுங்க.
எங்க?
அது வர சொல்லுங்க.
மச்சான் பாருங்க. மச்சான் எங்க பாருங்க.
வாரேன், வாரேன்.
அது எங்க? போகுது.
அது பார்க்கலாம்.
அந்த இதெல்லாமே இல்லை பாரு.
மூச்சு.
மூச்செல்லாம் பாரு, வயிறெல்லாம் நின்னு போச்சு பாரு.
வேண்டாம், வேண்டாம், நம்ம தொட வேண்டாங்க அத்தை,
மறுபடியும் போய் தொடுற நீ. நாம தான் தொடக்கூடாது இல்ல.
கொஞ்சம் இது இருக்குது, இருக்குதுங்க அத்தை, ஆனா நம்ம தொட வேண்டாம்.
இல்ல, வயிறெல்லாம்
வயிறெல்லாம் நின்னு போச்சு, அந்த மூச்செல்லாம் நின்னு போச்சு. துள்ளுச்சு நல்லாவே.
வாய் ஆடினாலுமே இப்ப கால்ல இழுத்துது. எல்லாம் நாலு காலையும் கரெக்ட் கரெக்ட்னு 11 மணி 5 நிமிஷம்.
மணி என்ன பாருங்க, மணி என்ன பார்த்தீங்களா?
11:05.
11:05.
சாமி, மணி பாருங்க.
சுடுவாகையில அப்படி போட்டு இழுத்துது ஒரு இழுப்பு.
ஆமாங்க.
புறப்பட்டு போனாலும் போச்சாது, நல்ல முறையா எல்லாத்தையும் நல்லா வச்சிருவோம் சாமி.
ஆ, அடங்கி.
இழுத்துப்பா நல்லா கால்.
ஆமாங்க, நாலு காலையும் உதறி, வாய் ஆடுது. வாய் ஆடுது.
புறப்பட்டு போயிட்டாரே சாமி.
நாலு காலையும் விரிச்சு, வாய் ஆடுது.
சரி, வேட்டி ஒன்று எடுத்தாங்க.
நல்லா பாருங்க. நல்லா பாருங்க.
நாடி கொஞ்சம் லேசாக ஆடும்.
சரி.